Hi friends, welcome back. This is your ARUL. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லிசில என்ன என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி அழகா ஸ்வீட்டாக ஹாட்டாக போயிட்டு ஸ்டோர் ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க அப்படி நீங்கள் நினைச்சா அதாங்க இல்லை, நம்ம ராஜேஸ்வரியோட திட்டம் தான் அது. ஸோ அவங்க போயிட்டு அங்கே போய் தூசி தட்டுற பேர தட்டி அதுலேருந்து வந்த பவுடரால் அது ஒரு மயக்கம் அடையக்கூடிய ஒரு மோசமான ஒரு மருந்துங்க. அந்த பவுடரால் மல்லி வந்து மயக்காய் கீழே விழ, அவங்க விழுந்தப்போ கீழே பெட்ஷீட்டே இல்லைங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதெல்லாம் போயிட்டு கீழே ஒரு பெட்ஷீட்டை விரிச்சு போட்டு அது மேலே மல்லியை படுக்க வச்சுட்டு இவங்க வந்துட்டாங்க. விஜய் வந்து தெரு தெருவா தேடி அலைஞ்சு மல்லியை காணும், ரூம் ரூமா பாத்ரூம் பாத்ரூமா தேடுறாரு, எங்கேயுமே மல்லியை காணும். எங்கே தான் போனான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணா ஃபோன் சுவிச் ஆஃப். ஏன்னா ஃபோன் சுவிச் ஆஃப் பண்ணது நம்மளோட ரஞ்சிதா இல்லைங்க, ராஜேஸ்வரி. ஓகேங்களா? இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம் வாங்க. அப்படி என்னடா நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக நடக்கிற அந்த மொக்க சீன் தாங்க நடந்துட்டு இருக்கு. நானே எதனா பெருசாக கிளாஸாக மாசா நடக்கும், மல்லிகை ஹாஸ்பிட்டல் போவாங்க, சீரியஸாக இருப்பாங்க, இப்படி அப்படி எப்படி எப்படியோ கனவெல்லாம் கண்டெல்லாம் ஒரு வீடியோ போட்டுங்க. பட் எதுவுமே நடக்கல, எல்லாம் உல்டா புல்டா ஆயிடுச்சு. நம்ம மல்லியை வந்து இவங்க நினைச்ச மாதிரி ஸ்டோர் ரூம்ல டெம்பரரியாக மயக்கம் போடுற மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. அவங்களும் மயக்கம் போட்டு எல்லாம் முடிச்சு இப்போ முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ராஜேஸ்வரி வந்து ஏ உன் பொண்டாட்டி இங்கே தாங்கிற வாடா டே அப்படின்னு கூப்பிட நம்ம விஜய் வேக வேகமாக ஓட இப்படியே ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது என்னத்தன்னு சொல்லுங்க நீங்களே. ஒரு சீரியல்னா ஒரு எமோஷ்னல், ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு விறுவிறுப்பு சுவாரஸ்யம் இருக்கணுங்க. அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு கொஞ்ச நாளா. நடுவில் கூட அந்த தாலி சீன் எல்லாம் மாற்ற வந்துச்சு பார்த்தீங்களா, தாலி மாத்துறது பிரிச்சு கொடுக்குறது. அப்போ கூட மாசா கிளாஸா கெத்தாக தான் இருந்துச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த ரோட்ல மயக்கம் போட்டு விழுந்து கூட நான் ஒத்துப்புங்க. ஆனால் இதெல்லாம் உப்புக்கு சப்பான மேட்டருங்க. இது எனக்கு அப்படியே பார்க்கும்போது எனக்கு இப்போவே தலை வலிக்குது. ஏன்டா எப்படி இந்த மல்லி சீரியல் எப்படி கொண்டு போயிட்டு இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி மல்லி சீரியல் எப்படி இருந்திருக்கும், ஒரு லவ் ஒரு கேர். இப்போ கூட பாருங்களேன், மல்லி அந்த வீடியோ கால்லாம் பேசும்போது வேற மாதிரி ஃபீல் பண்ணேன். ஒரு வேளை ஒன்று சேர்ந்துருவாங்க போல சீக்கிரமா அப்படிதான் இருந்துச்சேன். ஆனால் எல்லாத்துக்கும் புஷ்ன்னு புஷ்பான வைக்கிற மாதிரி இந்த ராஜேஸ்வரிக்கு வில்லி கேரக்டர் கொடுத்ததும் கொடுத்தாங்க. ஐயோ ஐயோ எப்பா, அது மொக்க மொக்க சீனாக போட்டு உயிரை வாங்குதுங்க. ஒரு வில்லினா எப்படி கெத்தா கிளாஸாக மாசா பிளான் பண்ணோம். ஸ்டோர் ரூமில் போய் மயக்கம் போட்டா என்ன போடலன்னா என்ன, இல்லை என்ன புரோஜனம் 5 பிசாக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். இதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே இரிட்டேஷன் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு டைரக்டர் தாங்க தப்பு. ஆமாங்க, அந்த மனுஷன் எல்லா சீன் நல்லா தான் எடுக்கிறாரு. ஆனால் மல்லிக்கு ஏதாவது கேடு கெட்டதை நினைக்கணுன்ற மாதிரி தான் அவருக்கு இப்போ எழுதும் போது கை கிடு கிடு அதிர்தான் தெரியலைங்க. இப்படி ஸ்ட்ராங்காக நிற்க மாட்டேந்தா என்னன்னு பிரச்சனை எனக்கும் தெரியல. ஏன்னா அந்த டைமில் கரெக்டாக எழுதினார்னா இந்த மாதிரி சீன்லாம் மொக்கையெல்லாம் எடுக்க மாட்டார்ல. எல்லாம் கரெக்டாக கெத்தாக கொண்டு இப்படியே அப்படி போயிட்டு பிஸ் அப்படின்னு போயிடுதுங்க. அதை பார்க்கும்போது தான் எனக்கு அப்படியே மனசுக்குள்ள செம்ம கஷ்டம் ஆகுது, ஃபீல் ஆகுது. எப்பா டைரக்டர் இதுக்கப்புறமா கொஞ்சம் பார்ப்பா, இந்த வில்லி சீனை மட்டும் கொஞ்சம் வேற மாதிரி மாற்றி அப்படியே நாளைக்கு என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது, ஐயோ அப்படியா இப்படியா, ஐயோ எம்மம்மா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு யோசனையில் போகிற மாதிரி இந்த மல்லிக்கு இந்த சீன்லாம் கொஞ்சம் செட் பண்ணுங்க. ரொமான்டிக் சீன்லாம் நல்லா இருக்கு. இந்த மல்லிக்கு ஏதாவது உல்டா பல்ட்டா வேலை செய்யணுன்ற சீன் மட்டும் தான் கொஞ்சம் கொஞ்சம் சொதப்புது. அது ராஜேஸ்வரியை வச்சு பண்ணுற திட்டம் ஐயோ.
நம்ம நாகு இருந்தப்போ கூட அந்த சீன் நல்லா இருந்துச்சுங்க. நாகு பண்ண வேலை கூட நல்லா இருந்துச்சு. ரஞ்சிதா முன்னாடி பண்ண சீன் கூட நல்லா தான் இருந்துச்சு. நான் ராஜேஸ்வரின்னு ஒரு கேரக்டர் கொண்டு வந்து நீங்கள் பண்ணுற அலப்பறை இருக்குது பார்த்தீங்களா? ஓவர் சீனுங்க. இந்த சீன்லாம் செட் ஆகுது, ஓகேங்களா? லைட்டாக மாற்றுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.